சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் சிவார்ப்பணம். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு அனாய் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. திருமந்திரம் ஏழாம் தந்திரம் ஆத்மலிங்கம். ஆத்மலிங்கம்ங்கிற தலைப்பில் எத்தனை மந்திரம் பார்த்துருக்குறோம்?
3 பார்த்தாச்சுங்க ஐயா.
நாலாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. தான் நேர்னு எழுத தொடங்குற மந்திரம் தானே?
ஆமாங்க ஐயா. தானே எழுகின்ற.
அந்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. பொன்னால் செய்யப்பட்ட பூவுடைய கொடிபோல் கொடிபோலும் இருக்கின்ற அம்மையுடன் இறைவன் ஆன்மாவில் இருக்கின்ற அருளோடு சார்ந்து நாத வடிவாய் உயிரின் உணர்வில் விளங்குவான். அதனால் நாதத்தின் காரியமாகிய ஆகாயத்தில் ஒலியாய் நிற்கின்ற 50 எழுத்துக்களும் பொருந்திய இடத்தில் சிவன் அடியார்களுக்கு ஒளியாய் விளங்கி நிற்பான். குறிப்புரை: 50 எழுத்துக்களையும் லிங்கமாக நினைத்து தியானிக்க வேண்டும். ரெண்டாவது அதில் குறிப்புரை, அத்துவாக்கள் எல்லாம் கலைகளில் அடங்கும். நிவிர்த்திகலை பிரதிட்டாகலையில் அடங்கும் எழுத்துக்கள் நிவிர்த்திகலை பிரதிட்டாகலையில் அடங்கும் எழுத்துக்கள் பீடமாகவும், வித்யாகலையில் அடங்கிய எழுத்துக்கள் நடுப்பகுதியாகவும்
நடுப்பகுதி. நடுப்பகுதி.
சாந்தி கலையில் உள்ள எழுத்துக்கள், அந்த பீடமாகவும் எழுதுனீங்கல்ல, அதை ஆதார பீடமாகவும் எழுதிக்கிடணும். சாந்தி கலையில் உள்ள எழுத்துக்கள் பீடமாகவும், சாந்தி அதீத கலையில் உள்ள எழுத்துக்கள் லிங்கமாகவும் நிற்கும்.
நாதம் அகாரம் எனப்படும், விந்து உகாரம் எனப்படும். முடிவுரை. எழுத்துக்களை உணர்தல் ஆத்மலிங்கத்தை உணர்தல் ஆகும். 50 எழுத்துக்களை உணர்தல் ஆத்மலிங்கத்தை உணர்தல் ஆகும். இந்த மந்திரம் வந்து ஒரு டீப்பான சைவ சித்தாந்தம். அது ஃபுல்லாக எல்லாமே புரியுன்னு சொல்ல முடியாது. புரியாததை நீங்கள் வந்து பிறகு சித்தாந்தம் படிக்க படிக்க புரியும். நான் இதுவரைக்கும் சொன்னதை திரும்ப சொல்கிறேன். அம்மை வந்து தங்கத்தில் செய்த கொடி மாதிரி இருக்குது, அதில் பூக்களெல்லாம் இருக்கிற மாதிரி அம்மை இருக்குது. உயிரினுடைய அறிவில் இருக்கக்கூடிய அந்த அருளோடு அந்த அம்மையோடு சிவன் பொருந்துறாரு, நாத வடிவமாக பொருந்துறாரு, ஆன்மாவில் உணர்வாக இருக்கிறாரு. அதிலெல்லாம் சந்தேகம் இருக்காது. அதனால் அந்த நாதத்தின் காரியம்தான் ஆகாயத்தை ஒலியாக இருக்கிறதுனால 50 எழுத்துக்களும், 50 எழுத்துக்கள் பீஜ எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அந்த 50 எழுத்துக்களும் பொருந்திய இடத்தில் சாதகன் இறைவனை ஜோதியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து இந்த குறிப்புரைகள் எதுவுமே இல்லாமலே இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிற பகுதிக்கும் உண்மை விளக்கத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு ஏற்கனவே நோட்ஸ் கொடுத்துருக்குறேன். உண்மை விளக்கம்ங்கிற நூலுக்கும் நம்ம அந்த 8ம் 2ம் உருவான லிங்கத்தைன்னு ஒரு உண்மை விளக்க மந்திரத்தை இதில் பொறுத்தனோன்னா இதுவும் அதே மாதிரி தான். உண்மை விளக்கங்கிற புக்கு உங்களுக்கு வந்த பிறகு பாருங்கள், ஓங்காரமே நல் திருவாசின்னு ஒரு மந்திரம் இருக்கும். இதில் சொல்கிற செய்தி பெரும்பாலும் அங்கே இருக்கும். ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம், ஆங்காரமற்றார் அறிவார் அணி அம்பலத்தான் ஆடலிது பெற்றார் பிறப்பு அற்றார் பின். ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம். அந்த ஜோதி வருது, எழுத்து வருது, ஓம்காரம் வருது. அதாவது உண்மை விளக்க ஆசிரியர் தன் நூலை வடிவமைக்கும் போது இந்த ஆத்மலிங்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறது தோணுது. எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் யாரும் ஒரு இடத்துல கூட சொல்லலை, ஆனால் நம்ம முதல் முதலாக சொல்லியிருக்கிறோம். இந்த பகுதியை அவர் பயன்படுத்தியிருக்கலான்னு தோணுது.
அப்புறம் இதுக்கு பிறகு வர்ற குறிப்புரை தான் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். 50 எழுத்துக்களையும் நம்ம லிங்கமாக தியானிக்கணுங்கிறார். பீஜ எழுத்துக்கள் 50 இருக்குது. அது வந்து திருமந்திரத்தில் திருவம்பல சக்கரம்னு ஒரு சக்கரம் இருக்கும். அந்த சக்கரத்தில் தான் இதெல்லாம் வரும். திருமந்திரத்தில் மூன்றாம் தந்திரத்தில் சக்கரங்கள் நிறைய படங்கள் போட்டிருப்பாங்க. அங்கே தான் அந்த எழுத்துக்கள் எல்லாம் இருக்கும். பீஜ எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அந்த எழுத்துக்களை எல்லாம் நாம் வந்து சிவலிங்கமாக தியானிக்கணுங்கிறார். அதாவது எழுத்துக்களே நமக்கு என்னது தாங்கிறாரு, சிவலிங்கந்தாங்கிறார். பிறகு சைவ சித்தாந்தத்தில் அத்துவாக்கள் 6ன்னு ஒரு பாடம் இருக்குது. கலைகள் அத்துவாக்கள் 6. அத்துவான்னா வழின்னு அர்த்தம். மந்திரம் பதம் வண்ணம், மந்திரம் பதம் வண்ணம் 3 அத்துவா. தத்துவம் புவனம் கலை இன்னொரு 3 அத்துவா. அத்துவான்னா வழி. அதாவது இந்த 6 பொருட்களும் உயிர்களை பிறவியில் செலுத்தவும் பயன்படும், பிறவியிலிருந்து விடுவிக்கவும் பயன்படும். என்னதெல்லாம்? மந்திரம், பதம்னா சொல்லுன்னு அர்த்தம், வண்ணம்னா எழுத்துன்னு அர்த்தம்.
பதம்
இப்போ அதுதானே படிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இந்த திருமந்திரத்தில் அதானங்க வருது.
50 எழுத்து. ஆமாங்க ஐயா.
அதாவது உரையில் விரிவாக இல்லை, அதை உரையை படிச்செல்லாம் ஒருத்தர் இதை புரிஞ்சுக்கிட முடியாது. நம்ம வகுப்பாக எடுக்கிறதுனால ஆசிரியரும் அனுபவிக்க முடியுது, மாணவரும் அனுபவிக்க முடியுது. மந்திரம், பதம், வண்ணம். வண்ணம்னா எழுத்து. அதாவது அதை ரிவர்ஸில் சொல்லணும். எழுத்துலேருந்து சொல் வரும், சொல்லிருந்து மந்திரம் வரும். அதான் மந்திரம், பதம், வண்ணம். அடுத்தது என்னது? தத்துவம், புவனம், கலை. அது நேற்று படிச்சிங்கல்ல, தத்துவம் எத்தனை?
36.
36. அதான் தத்துவம். புவனங்கள் இனி படிப்பீங்க, 224 புவனங்கள்னு படிப்பீங்க. புவனங்கள்னா உலகம், உயிர்கள் வாழக்கூடிய உலகங்கள். கலைகள் 5ன்னு படிப்பீங்க. அதுதான் இதில் வருது. என்ன கலைலாம்? நிவிர்த்திகலை, பிரதிட்டாகலை,
பிரதிஷ்டா சாந்தி
நிவிர்த்திகலை, பிரதிட்டாகலை, வித்யாகலை, சாந்திகலை, சாந்தி அதீதகலை.
அதீதகலை.
அந்த 36 தத்துவத்தை தான் 5க்குள்ள அட. நேற்று வகுப்புக்கு வந்தியா நீ? அப்போனா இப்போ நான் சொல்கிறது புரியும். 36 தத்துவத்தை இந்த 5க்குள்ளே அடக்குவாங்க. அந்த அட்டவணையில் நிலம்னு ஒன்று இருக்குதா கடைசியில், அதுதான் நிவிர்த்திகலை. எழுதிக்க, அந்த நிலம்தான் நிவிர்த்திகலை.
ஆன்ம தத்துவம் எத்தனைன்னு போட்டிருக்காங்க அந்த அட்டவணையில்?
24ங்க.
அதில் நிவிர்த்தி கலையை கழிச்சா
23.
அந்த 23க்கு பேர் தான் பிரதிட்டா கலை. வித்யா தத்துவம் எத்தனை?
7ங்க ஐயா.
ஏன்னா வேறு ஒருத்தருமே பாடம் கேட்கலையா, ஒருத்தர் வாயிலேருந்து பதில் வர மாட்டேங்குது. வித்யா தத்துவம் 7, அதுக்கு வித்யாகலைன்னு பேர். சிவ தத்துவம் எத்தனை?
5ங்க ஐயா.
5. அதில் முதல் ரெண்டையும் விட்டுறணும், நாதத்தையும் விந்தையும் விட்டுறணும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சாதாக்கியம், மகேஸ்வரம், சுத்த வித்தைன்னு அதுக்கு கீழே 3 இருக்கும். அதை சாந்தி கலைன்னு சொல்லுவாங்க. வீட்டில் போய் அட்டவணை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நாதம் விந்த சாந்தி அதீத கலைன்னு சொல்லணும். மேலேருந்து கீழே சொல்கிறதா இருந்தால் நாதமும் விந்துவும் சாந்தி அதீத கலை, சாதாக்கியம், மகேஸ்வரம், சுத்த வித்தை என்ன கலை?
சாந்தி.
சாந்தி கலை. அதுக்கு கீழே வித்யா தத்துவம் 7 என்னது? வித்யாகலை. அதற்கு கீழே 24 தத்துவத்தில் கடைசி தத்துவத்தை விட்டுறணும். 23 மட்டும் சேர்ந்தா என்னது?
பிரதிட்டாக்கள்.
பிரதிட்டாகலை. அடுத்தது ஒன்றே ஒன்று மண்ணென்ற தத்துவம் நிவிர்த்தி கலை. கலைனா பகுதின்னு அர்த்தம். இந்த கலைகள் எல்லாமே இதற்குள்ளே அடங்குன்னு சொல்கிறார். கலைகளும் அத்துவாக்களும் ஒன்று தான், புரியுதா? இந்த கலைகள் எல்லாமே இந்த அத்துவாக்குள்ளே அடங்கிறங்கிறாரு. அது 6ஆ சொன்னாலும் சரி, 5ஆ சொன்னாலும் சரி, 36ஆ சொன்னாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். அந்த அத்துவா 6ல் முதல் 3 வந்து சொல் பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சம்னா உலகம். அடுத்த 3ஐயும் பொருள் பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு அழகாக விரிவாக நல்லா எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு அரிய செய்தியை சொல்கிறாரு. இந்த நிவிர்த்தி கட்ட கலை, அந்த கலைகளுக்குள்ளேயே ஒரு சிவலிங்கத்தை அடக்கிறது. நிவிர்த்தி கலை பிரதிட்டா கலையில் ஆதார பீடம் அடங்கிறோம், பீடத்தினுடைய அடிப்பகுதி.
அடுத்தது
நடுப்பகுதி.
வித்யாகலையில் அடங்கி நிற்கும் எழுத்துக்கள் அதனுடைய நடுப்பகுதின்னு எடுத்துக்கிடணும்.
நடு
சாந்தி கலையை வந்து உள்ள சாந்தி கலையில் உள்ள எழுத்துக்கள் பீடமாக எடுக்கணும்.
வீடம்.
பீடம்ங்கிறது இப்போ சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், தண்ணி வழிஞ்சு ஓடுதில்லை, அந்த பகுதியாக எடுத்துக்கிடணும். அதுக்கு மேலே இருக்கிற பகுதியெல்லாம் சாந்தி அதீத கலையாக எடுத்துக்கிடணும். அப்படின்னா ஒரு சிவலிங்கம் வந்து எதுக்குள்ளேயே அடங்கிறது? 5 கலைகளுக்குள்ளே அடங்கிறோம், 6 அத்துவாக்குள்ளே அடங்கிறோம், 50 எழுத்துக்களுக்குள்ளே அடங்கிறோம். இதுதான் பாடம். அதான் அவங்க சுருக்கி சொல்லியிருக்காங்க. நான் எவ்வளோ விரிக்க சொல்லணுமோ அவ்வளோ விரித்து உங்களுக்கு சொல்லியாச்சு. இப்படி மந்திரத்தை சொல்லி பார்த்தீங்கன்னா புரியுதான் பாருங்கள். தான் நேர் எழுகின்ற சோதியை காணலாம். எப்போ இந்த 50 எழுத்துக்களையும் எதாக பார்க்க தெரிந்தால், 50 எழுத்துக்களை உங்களால் சிவலிங்கமாக பார்க்க தெரிஞ்சால் உங்களுக்குள் ஜோதியை பார்க்கலாம்.
சிவலிங்கமாக பார்க்க.
நீங்கள் அந்த ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்காய் எழுத்து உண்மை விளக்கத்தில் போய் படிச்சிங்கன்னா 50 எழுத்துன்னு போட்டிருப்பாங்க. இந்த ஆத்மலிங்கத்தையும் உண்மை விளக்கத்தையும் முதல் முதலாக நம்ம தான் இணைச்சி பேசிகிட்டு இருக்கிறோம், படிச்சுட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் உலகாலும் யார்ட்டையும் பாடம் கேட்டதில்லை, எந்த உரையிலையும் கிடையாது. ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்காய் எழுத்து நிறை சுடராம் ஆங்காரமற்றார் அறிவார். அந்த ஆங்காரமற்றார் அறிவாருங்கிறார்ல, அதைத்தான் அந்த இடத்துல தான் நேர் எழுகின்ற சோதியை காணலாம்ங்கிறார். அணி அம்பலத்தான் ஆடல் இது. இங்கே லிங்கமாக சொல்கிறாரு, அவர் அதை அங்கே எதாக மாற்றிக்கிட்டாரு? நடராஜராக மாற்றிக்கிட்டார். அவ்வளோதான் விஷயம், ஒன்று தான். நமக்கு லிங்கத்துக்கும் நடராஜருக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். சிவலிங்கத்துக்கு வந்து சதாசிவமூர்த்தி தானே, அவருக்கு அவர் ஐந்தொழிலுக்கும் அதிபதியாகத்தான் இருக்கிறார். நடராஜர் செய்கிற 5 தொழிலுக்கும் அவரும் அதிபதியாகத்தான் இருக்கிறார். அதனால் தானேர் எழுகின்ற சோதியை காணலாம், வானேர் எழுகின்ற 50 அமர்ந்திடும். 50ங்கிறது 50 எழுத்து. பூநேர் எழுகின்ற பொற்கொடி தன்னுடன் தானேர் எழுந்த அகாரமதாமே. அதாவது இந்த லிங்கத்தில் அடிப்பகுதி, பீடப்பகுதி, மத்தி பகுதிங்கிறதெல்லாம் அத்துவாக்கள், இது எதுவுமே இந்த மந்திரத்தில் இல்லை. ஆனால் ஆசிரியர் வந்து நம்ம அதை சேர்த்து படிக்கிறதுக்காக அதுக்கு நிறைய விரிவான நூல்களெல்லாம் இருக்குது. அந்த நூல்களெல்லாம் அந்த மாதிரி சிவலிங்கத்தை படத்தை வரைஞ்சி இப்படி போட்டிருப்பாங்க, இப்படி எழுதியிருப்பாங்க. நிவர்த்திகளை இதில் அடங்குது, பிரதிட்டாக்களை இதில் அடங்குதுங்கிறத அதை அவர் நமக்காக கொஞ்சம் என்ன செஞ்சுருக்கார், விரித்து சொல்லியிருக்கிறார். இப்போ நாம் பார்த்த அந்த ஆதாரலிங்கம், பீடலிங்கம் அதெல்லாம் இதில் வந்து இல்லை. இருந்தாலும் சொல்லி ஆகணும். ஏன்னா லிங்கத்தை எதா பார்க்க தெரியணும், லிங்கத்தை பார்த்து தான் நம்ம ஆத்மலிங்கத்துக்கு வர முடியும். அப்படி தானே படிச்சிருக்கிறோம். அதனால் வந்து அவரை வந்து அதையும் சேர்த்து சொல்கிறார். லிங்கத்தை பேசும்போது ஆத்மலிங்கம் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஆத்மலிங்கம் சொல்லும்போது என்ன சொல்லணும், அதுக்காக சொல்கிறார். அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க.
விந்துவும் நாதமும் மேவும் லிங்கமாம்ங்கிற மந்திரம். சக்தி சிவ வடிவமாக இருக்கின்ற, சக்தி சிவ வடிவமாக இருக்கின்ற விந்துவும் நாதமும் சிவலிங்கமாகும். அடுத்தது விந்து பீடம் நாதம் லிங்கம். இந்த விந்து நாதங்களை முதலாக கொண்டு விந்துக்கு அதிபதி, நாதத்துக்கு அதிபதியாக சிவன், விந்துவுக்கு அதிபதியாக சக்தி, அதன்பின் சதாசிவன், அதற்கு பிறகு மகேஸ்வரன், அதற்கு பிறகு வித்யேஸ்வரன், இவர்களால் தோற்றுவிக்கப்படுபவர்களை தான் இவர்களால் தோற்றுவிக்கப்படுபவர்கள் அல்லது இவர்களே சிவம், சக்தி, சாதாக்கியம், ஈஸ்வரம் என்னும் 5 சுத்த தத்துவங்களையும் தோற்றுவிப்பார்கள். அதாவது நாம் சிவதத்துவம் தோன்றுகின்ற முறைகளை படிக்கும்போது ஞான சக்தியினால் நாதம் தோன்றும். அப்படி என்ன படிச்சிருக்கிறோம்? ஞான சக்தியால் நாதம் தோன்றும், கிரியாசக்தியினால் விந்து தோன்றும்.
கிரியா சக்தியினால் ஞானமும் கிரியை
ரெண்டும் சமமாக இருக்கும்போது சதாசிவம் தோன்றும். கிரியா கூட இருந்துச்சுன்னா மகேஸ்வரன் தோன்றும். ஞானம் கூட இருந்துச்சுன்னா எது சுத்த வித்தை தோன்றும்னு படிச்சிருக்கிறோம். அதைத்தான் இவர் அந்த வடிவத்தில் சொல்கிறாரு. நம்ம ஞான சக்தியால்னு சொல்கிறத அவர் சிவம்ங்கிறார், நம்ம கிரியாசக்தியால்னு சொல்கிறத அவர் சக்திங்கிறார். ரெண்டும் சமம்னு சொல்கிறதை இவர் சதாசிவங்கிறார். அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னு அங்கே இல்லை, அப்படி தான் புரிஞ்சுக்கிடணும், வேறு வழி கிடையாது. கிரியாசக்தி அதிகங்கிறத அவர் மகேஸ்வரங்கிறார், ஞானசக்தி அதிகங்கிறத அவர் சுத்த வித்யேஸ்வரன்கிறார். வித்யேஸ்வரன் சொன்னாலும் சரி, சுத்த வித்தைன்னு சொன்னாலும் சரி. இங்கு சொல்லப்பட்ட 5 பேரும் உண்மையான கர்த்தாக்கள். கர்த்தாக்கள்னா செயல் செய்பவர்கள். ஆனந்த தேவர், சீகண்டர், மால், அயன் இவர்களெல்லாம் நீங்கள் அந்த அட்டவணையில் பார்த்துருப்பீங்க. வித்யா தத்துவம் 7க்கும் அதிதெய்வம் அனந்த தேவர்னு இருக்கும். அதேமாரி ஆன்ம தத்துவம் 24க்கு ஸ்ரீகண்டர் அது அதிதெய்வம்னு இருக்கும். அவர்களெல்லாம் உபசார கர்த்தாக்கள். உபசார கர்த்தாக்கள்னால் கர்த்தாக்கள்னு சொல்லப்படுவாங்க. ஆனால் அந்த சுத்த சிவனுடைய ஆணை பற்றி தான் என்ன செய்ய முடியும், பணி செய்ய முடியும்.
பணி செய்யும்
அதிலே போட்டிருக்காங்க. சிவன், சக்தி, சதாசிவன், மகேஸ்வரன்,
வித்யேஸ்வரன்.
ஆமாம் வித்யேஸ்வரர். அந்த வித்யேஸ்வரங்கிறத நம்ம விரித்தோம்னா ருத்ரன் மாலையன் அப்படின்னு வரும். அந்த சிவதத்தில் வர்ற எல்லாருமே வந்து உண்மை கர்த்தாக்கள். அவங்க அல்லாமல் அதுக்கு வெளியே வர்றவர் தான் அனந்த தேவர். வித்யா தத்துவத்தில் வருவார், ஸ்ரீகண்டர் இதில் வருவார், ஆன்ம தத்துவத்தில் வருவார். நீங்கள் அந்த புவனாதிபதிகள்னு போனீங்கன்னா, ஆன்ம தத்துவத்தில் புவனாதிபதிகள்னு போனீங்கன்னா, இப்போ நிலம், நீங்கள் நிலத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அயன்னு வரும். நிலத்துக்குரிய அதிபதி யாருன்னு கேட்டால் அயன் அப்படின்னு வரும்.
அப்படி வரும்போது அயனெல்லாம் எதில் வந்துடுவார்? உபசார மூர்த்திகளில் வந்துடுவாங்க. அவருடைய செயல்களெல்லாம் இந்த உண்மை கருத்தாக்களால் நடக்கும். எனவே விந்துநாத வடிவான லிங்கமே உலகத்துக்கு அடிப்படை. இதை உணர்ந்து கொள்வதை நம்ம ஆத்மலிங்கம்னு சொல்கிறோம்.
போன வகுப்புல கூட சொன்னீங்க, லிங்கத்தை சக்தி சிவமா பார்க்கணும், அம்மைக்கு தனி.
ஆமாம் ஆமாம், அதே தான். இந்த விந்து ரெண்டாக பிரியும், பரவிந்து அபரவிந்து. நாதம் பரநாதம் அபரநாதம்னு ரெண்டாக பிரியும். இங்கு பேசப்படுகின்ற விந்து பரவிந்து, இங்கு பேசப்படுகின்ற நாதம் பரநாதம். அதாவது பரவிந்து பரநாதம்னா சூக்குமமானதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இந்த மந்திரத்தில் ரெண்டு இடத்துல லிங்கம்ங்கிற வார்த்தை இருக்கும். அதில் முதல்ல இருக்கிறது லிங்கத்தை குறிக்கும், ரெண்டாவது இருக்கிறது ஜோதியை குறிக்கும். எனவே லிங்க வடிவம்தான் உலகத்தின் முதல் வடிவம் என உணர்ந்தாலே அது ஆத்மலிங்கங்கிறார். லிங்க வடிவம்தான் உலகத்தின் முதல் வடிவம்னு உணர்ந்தாலே அது ஆத்மலிங்கங்கிறார். மந்திரத்தை படித்து பார்க்கலாம். விந்துவும் நாதமும் மேவும் லிங்கமாம், விந்துவதே பீடம் நாதம் லிங்கமாம். அதெல்லாம் புரியுது. அந்த இரண்டையும் ஆதார தெய்வமாய், அந்த ஆதார தெய்வமாய்ங்கிறது தான் உண்மை கருத்தான் படித்தோம்ல, அது ஆதார தெய்வமாய் வந்த கரு ஐந்தும் செய்யும் அவ் ஐந்தே. இந்த ஐந்துங்கிறத அந்த ஐந்து தெய்வங்களாக எடுத்து பார்க்கணும்.
கொஞ்சம் சைவ சித்தாந்தம் அதிகமாக இருக்கிற மந்திரம் கொஞ்சம் அதிகமாக கவனிச்சா தான் புரியும். ஆனால் பாடம் நல்ல பாடம், யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய இந்த 40 வருஷ அனுபவத்தில் யாரும் இதை பேசி நான் கேட்டதே கிடையாது. அப்போ என்னுடைய நிலைமை எப்படின்னா பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் எடுத்து யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக சைவ சித்தாந்தமாக வர்றதுனால பயந்துக்கிடுவாங்க. இப்போ ரெண்டாவது இதை படிக்க படிக்க நமக்கு ஒரு தெளிவு வருதில்ல. அதாவது உலகத்துக்கு ஆதாரமாக இருக்கிறது லிங்கம்தான். லிங்கத்தை நம்ம நாத விந்துவாக பார்க்கணும். அதுபோல் சக்தி, சிவம், சதாசிவன், மகேஸ்வரன், சுத்த வித்தையில் வர்ற தெய்வங்கள் தான் உண்மை தெய்வங்களாக இருக்கிறாங்க. அயன்மால், அனந்த தேவர்லாம் உபசார கர்த்தாக்களாக இருக்கிறாங்க. அதேமாதிரி அத்துவாக்கள், அதே மாதிரி நிவிற்த்திகளை பிரதிட்டாகலை, இதெல்லாம் இவ்வளோ பெரிய பாடம். சைவ சித்தாந்தத்தை தனியாக உட்காந்து படிக்கிறதுக்கு சமம். அது வந்து நமக்கு ஒரு வாய்ப்பாக கிடைக்கிது, பயன்படுத்துகிறோம். அது புரியுது புரியலங்கிறது ரெண்டாவது. நம்ம படிக்க படிக்க அது புரிய ஆரம்பிக்கும். திரும்ப திரும்ப அதே தான் வந்துக்கிட்டே இருக்கும். திருமந்திர பகுதியை இந்த அளவில் நிறைவு செய்வோம்.